அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கண்ணி ராசிக்காரேங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க தலைமை பண்புக்கு இவங்க பொருத்தமானவங்க இருக்காங்க மெதுவாக நிதானமாக நிச்சயமாக வாழ போறாங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க உழைப்பால வெற்றி பெறக்கூடியவங்க எல்லாம் இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தா மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க கன்னிராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காலல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கை ஆசையா மாறப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடி நீங்கி திருமணம் இனிதே நடைபெறப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து போகுதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக போகுதுங்க உங்க கையில செல்வாக்கு போகுதுங்க புதுசா நில வாங்க போறீங்க வீடு வாங்க போறீங்க நகையெல்லாம் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க மென்மையான மனதை கொண்டவங்க இவங்க வீட்டுல சக்தி இருந்தா அதை பெருமாளால் மட்டுந்தாங்க வெளியில கொண்டு செல்ல முடியும் நெற்றியில செந்தூரம் இட்டு கொள்றது திருஷ்டிய வரட்டும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக என்ற மந்திரங்களை தனமும் நூத்தி எட்டு முறை காலையிலும் மாலையிலும் ஜெபிப்பதன் மூலம் வீட்டில் உள்ள சக்திகள் வெளியேறும் நாரத முனிவர் நாராயண மந்திரத்தை உபதேசித்ததால அவர் இன்றும் போற்றப்படுறாரு கடவுள் நமக்கு தேவையானத மட்டும்தாங்க கொடுக்கறாரு அதனால தோல்விகளை கண்டு நாம துவண்டு விடக்கூடாதுங்க கனிராசிக்காரங்க வீட்ல தனமும் இரண்டு முறை நித்திய பூஜை செய்யணும் தனமும் காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றணும் வீட்ல நிம்மதி இல்லாம கஷ்டப்படுறவங்க பச்சை நிற தானமா வழங்கணுங்க அதை கொடுப்பதன் மூலமா உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் குறையிறத நீங்களே கண் கூட அறிய முடியும் ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் ஓரையில விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்யணுங்க புதன்கிழமைகளில் பச்சை கற்பூரத்தை கொட்டாங்குச்சியில ஏற்றி வீட்டை சுற்றி திருஷ்டி கழித்து வாசல்ல வைக்கணும் முடியாதவங்க கற்பூரத்தை ஒரு டப்பாவில் போட்டு வாசல்ல வச்சுட்டு பின்னர் அதை கோவிலில் ஏற்றி விடலாங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் துளசி தீர்த்தம் தொளிக்கணுங்க வீட்டில் பஞ்ச பாத்திரத்தை துளசி பொடி துளசி இலைய போட்டு நாராயண மந்திரம் வார்சுதேவ மந்திரம் நூத்தி முறை ஜெபித்து அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தொளிக்கணும் மந்திரங்களை தர்பை பாயில அமர்ந்து ஜெபிக்கணுங்க நிச்சயமா உங்கள் வீட்டு பக்கத்துல கெட்ட சக்திகள் நெருங்கவே நெருங்காதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா പിടിച്ച ഉറവുകൾ കിട്ടുറവങ്ങളാ இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம்

செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க தனமும் மாலை நேரத்துல இல்லைனா நெய் விளக்கு நெய்விளக்கு ஏத்துங்க ஓம் சரவணபப மந்திரத்தை தனமும் பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான வணங்கிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை அசிவம் சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லதுங்க குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க நவ வேப்பிலையா செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க வீட்டில் திருஷ்டி பொம்மைய தொங்க விட்டுருங்க செவ்வாய் கிழமைகள்ல சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க நெற்றியில குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு திருஷ்டி போட்டுக்கோங்க வீட்டை உடைந்த கண்ணாடி பழைய வெளியே போறதுக்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு வெளியில கிளம்புங்க உறங்குற நேரத்துல உறங்குங்க காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிங்க வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க கோபத்தை கட்டுப்பாடோட மனம் கலங்கும் போது மௌனமா இருந்துக்கோங்க தனமும் குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க தீய வார்த்தைகளை தவிர்த்துருங்க எதிர்மறை மனிதர்களிடமிருந்து தூரமா இருந்துக்கோங்க பொறாமை கோபத்தை குறைச்சுக்கோங்க பிறரை மதித்து பேசுங்க பழக்கத்தை வச்சுக்கோங்க செவ்வாய்க்கிழமை சுண்டல் பச்சை பயிரை தானமா கொடுங்க ஏழைகளுக்கு உணவு வழங்குங்க பொன்னாங்கண்ணி அகத்தி கீரைய உங்களுடைய உணவுல சேர்த்திக்கோங்க காரம் அதிகமா சாப்பிடாதீங்க காரத்தை தவிர்த்துக்கோங்க வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிடுங்க வெள்ளம் கலந்த நீரை தனமும் குடிங்க சிவப்பு பூ தானமா கொடுங்க வீட்ல தனமும் விளக்கு முன் நீர் வச்சிருங்க எலுமிச்சை மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்க்கலாம் ஒரு எலுமிச்ச ரெண்டு கிராம் ஒரு பச்சை மிளகா வாசலில் வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிடும் உங்களுடைய குடும்பத்தில் நல்லதுதாங்க நடக்கும் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் நீங்க வீட்டுல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு வீட்ல தைரியம் பாதுகாப்பு தரக்கூடியதா இருக்கும் காளி பத்ர கெட்ட சக்திகள் திருஷ்டிய விளக்க உதவுது பயம் தடைகளை நீக்க உதவுது மகாவிஷ்ணு மன அமைதி பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு வீட்ட காக்கக்கூடிய காவல் தெய்வமா இவர் இருப்பாரு பைரவர் இவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலக இருக்காரு வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் பாதுகாப்பா இருப்பாரு நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு சாய் மன அமைதியை அழிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் துணையாக இருப்பாருங்க வடகிழக்கு மூலையில் நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க நம்மளோட கண்ணிராசிக்காரங்க எப்போதுமே யோசிச்சுட்ருக்குற ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க ஏன் நான் இவ்வளோ புத்திசாலியாக இருக்கேன் அப்படி நான் புத்திசாலியாக இருந்தும் ஏன் என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியலை அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருந்திருக்குங்க அந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணுங்கிறது தெரியாமல் நீங்கள் முழிச்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க வாழ்நாள் முழுவதும் ராசி காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க புத்திசாலித்தனம் இருந்து ஏன் முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகமாக யோசிப்பாங்க யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி தீர விசாரிக்காமல் அவங்க சொல்கிறத பட்டுன்னு நம்பிடுவாங்க இதுதாங்க இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே பண விஷயத்தில் ராசிக்காரங்களே நீங்கள் சிக்கனமாக இருக்கணும் நல்ல திட்டமிடல் இருக்கணும் நல்ல பணம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க நீங்கள் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுறீங்க சேமிப்பு இல்லாமல் போனாலே முடிஞ்சு போச்சிங்க எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்கள் சந்திச்ச அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ராகு சனி செவ்வாய் அப்பப்போ அவங்க நேரம் காலம் வரும்போது சோதனைகளை கொடுத்து அந்த நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால முன்கூட்டியே நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கோங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்